போர்வெல் போட காரணமான ரிப்போர்ட் இதுதான். அந்த க கரும்புழு அடையாளத்தில் தான் தண்ணீர் வந்திருக்கு. போர்வெல் போட காரணமான ஆய்வு பணியை பார்க்கலாம்.
இங்கேருந்து இப்போ செவரை பிடிச்சா கரெக்டாக இருபத்தி ஏழு அவங்க இடத்துக்கு நம்ம விட்டாச்சு. கரெக்டாக நம்ம இடத்துக்கு பிடிச்சி இந்த செவரு கட்ட மட்டும் பொது செவராக கட்டணும்னு நினைக்கிறேன்.
இன்று ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் கோடீஸ்வரன் நகர், நெல்லை டவுன். இது எனக்கு தெரிஞ்சு இது வயலாக இருந்த இடம். இப்போ காங்கிரீட் காடாக ஆகிடுச்சு. இந்த நீர் மட்டம் மேலேயே இருக்கும். இருபது அடியிலேயே நீர் மட்டம் இருக்கும். இவங்க வந்து நாற்பது அடி கேசிபி இறக்கிருக்காங்க. அதாவது வடகிழக்கு மூலையில் போடணும்னு. அது என்ன முறையில் பார்த்தீங்க? கம்பா தேங்காயா நீங்களா போட்டதா?
அது வந்து இந்த சாவி மாதிரி வச்சு
சாவி மாதிரி வச்சு சுற்றுனீங்களா? சரி, வடகிழக்கு மூலை அவங்களுக்கு தெரிஞ்சது வடகிழக்கு மூலை, நீங்கள் விரும்புகிறது வடகிழக்கு மூலை போட்டாச்சு. இருபது அடி மட்டும் அவுட்ரு இறக்கியிருந்தால் இப்போ உங்களுக்கு பிரச்சனையே இருந்திருக்காது.
நாற்பது அடி இறக்கிருக்கோம் நாங்கள்.
நாற்பது அடி இறக்குனா மேலே வாட்டர் லெவல் இருபது அடி, இருபத்தஞ்சி முப்பது அடிக்குள்ளே தண்ணி வந்திருக்கும். அதை அடைச்சிட்டிங்க. இந்த இடத்தினுடைய பாறை அமைப்பு மேற்க கிழக்க. இது கொஞ்சம் ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளே நல்லா வருடம் முழுக்க தண்ணி நிற்கக்கூடிய ஒரு வாட்டர் பாடி இருக்குது. இதெல்லாம் வயலாக இருந்த இடம். இதுக்கு ஆயக்கட்டு குளம் வந்து இதுக்கு மேற்க இருக்குது. அதனுடைய ரீசார்ஜிங் இம்பேக்டில் இங்கே நீர் மட்டம் மேலேயே இருக்கும். கீழே கருங்கல் பாறை வந்துடும். இருபது அடி கீழே, முப்பது அடி கீழே, நாற்பது அடி கீழே, அறுபது அடி கீழே கண்டிப்பாக கருங்கல் பாறை வரும். இவங்க வந்து தண்ணி இருபத்தஞ்சு அடி இருபது அடியில் கண்டிப்பாக தண்ணி வந்திருக்கும். அதை அடைச்சிட்டாங்க. நாற்பது அடி கேசிபி போட்டு அடைச்சிருக்காங்க.
போவாங்கன்னு சொன்னாங்க.
அது கீழே போல் கருங்கல் தான், தண்ணி வராது.
உங்களுக்கு வேணாம், நான் இப்போ பைக் விற்கிறேன், வேண்டாம்.
இது முதல் ஸ்கேனு, பதினோரு மீட்டர் லென்த்துக்கு. அந்த போர்வெல்லினுடைய தன்மையை தெரிந்து கொள்வதற்காகவும் அதை விட பெட்டரான பாயிண்ட் இங்கே இருக்கிறதுக்காகவும் இந்த ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்குது.
அதனால ரொம்ப நல்லா பழக்கம். புக்கு கடை நாங்கள் கடை நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். ஒரு ஆறு வருஷமாக பார்த்தாச்சு. ஆமாம், நான் இப்ப எனக்கு பிள்ளைகள் வேற வெளியூர்ல இருந்தான்னு கடைக்கு இந்த இவங்கள வச்சுட்டுலாம் ஒரு வேலை நடக்காது. ஜாமான் எடுத்துரு. இல்ல, அவங்க எந்த இடத்த சொல்லுதாங்க அந்த இடத்துல.
இது முதல் ஸ்கேன் முடிஞ்சது. முதல் ஸ்கேன் முடிவில் ஏழு புள்ளி பத்து மீட்டருங்கிற டிஸ்டன்ஸில் ஒரு இடம் அடையாளம் வந்திருக்கு. ஸோ அதில் தான் தண்ணி இருக்குது. ஒரு இருபது அடியிலேருந்து அதிகப்படி நாற்பது அறுபது எண்பது அடிக்குள்ளே இருக்குது. இந்த இங்கே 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 எண்பது அடிலாம் போக வேண்டாம், அறுபது அடிக்குள்ளே இங்கே வாட்டர் பாடி முடிஞ்சிடும். அவங்க ஆல்ரெடி போர்வெல் போட்ட இடத்துல தண்ணி இல்லை, தண்ணி இருக்கக்கூடிய அறிகுறியே இல்லை. ஆனால் மேல் கசிவை ஏன் சேர்த்து நாற்பது அடி ஆழம் கேசிங் பைப் போட்டு அடைச்சதுனால அது கே கேசிங் பைப்பில் ஓட்டை போட்டு நல்லா நிறைய அறுத்து விட்டுருந்தா கூட ஓரளவுக்கு தான் ஓடும். ஏன்னா இந்த நே இன்றைக்கி மழைக்காலம், இந்த நேரத்தில் கூட அதில் தண்ணி இல்லை இருக்கிற மாதிரி ரிப்போர்ட் வரல. இங்கே அதாவது அவங்க ஸோ அவங்களுடைய அர்த்தத்தில் இது வந்து என்ன என்ன மூலை தம்பி? அக்னி மூலை. அக்னி மூலைங்கிற இடத்துல அவங்க கிச்சன் இப்போ பிளான் பண்ணிக்காங்க, அதில் தான் பாயிண்ட் வருது. இப்போ அது என்ன தென்மேற்கு மூலை, அதாவது கன்னி மூலையில் அவங்க விரும்பலை, அதனால் வடமேற்கு மூலையும் இந்த அக்னி மூலை இணைச்சி இது ரெண்டாவது ஸ்கேன் நடக்கு. நானூற்றம்பது அடி ஆழத்துக்கு. ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு சுமாரான ஒரு பாயிண்ட்டு ஆறு மீட்டருங்கிற டிஸ்டன்ஸில் பெஸ்ட் இடம் வந்து முதல் ஸ்கேன் பாயிண்ட்டு தான் பெஸ்ட்டு. இதான் முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு.
இதான் அந்த முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு.
அது ஏழு புள்ளி பத்து மீட்டருங்கிற டிஸ்டன்ஸில் உள்ள பாயிண்ட்டு, அதுதான் போர்வெல் போட பரிந்துரை.
அதில் ஆரம்பத்தில் அந்த வடகிழக்கு மூலையில் தான் அவங்க போர்வெல் போட்டு தண்ணி இல்லாமல் போயிருந்துச்சு.
இது ரெண்டாவது ஸ்கேனு ரொம்ப சுமாரான பாயிண்ட்டு தான்.
இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு.
ஒரு வயல் நன்சை மூணு போக விளைஞ்ச அந்த நன்சை பூமி இப்போ முழுக்க வீடுகளாக மாறிட்டு ஒரு ரீசார்ஜிங் வாட்டர் பாடி மேற்க இருக்குது.
அந்த முதல் ஸ்கேன்லேயே க அவங்க போர்வெல்லை கனெக்ட் பண்ணி தான் ஸ்கேன் பண்ணது. அவங்க வடகிழக்கு மூலையில் போர்வெல் போட்டிருந்தாங்க. அதில் தண்ணி இருக்கக்கூடிய அறிகுறி ரிப்போர்ட்டில் வரல.
அதை வச்சு இங்கே மேலேயே நீர்மட்டம் உண்டு.
தென்கிழக்கு மூலை, அதாவது அக்னி மூலையில் தான் பாயிண்ட் வந்துச்சு.
அந்த நீர்மட்டத்தை அடைச்சிடக்கூடாது.
அதில் தான் போர்வெல் போட்டிருக்காங்க. அக்னி மூலையில் ரிப்போர்ட் படி அக்னி மூலையில் கிடைத்த பாயிண்டில் இந்த போர்வெல் பணி நடந்துகிட்டு இருக்கு. இருபது டு நாற்பது அடிக்குள்ளே வந்த த தண்ணீர் அது மோட்ரு உடனே இறக்கி பண்ணியாச்சு, பயன்பாட்டிற்கு வந்தாச்சு. ஸோ வடகிழக்கு மூலைங்கிற காரணத்தால் போர்வெல் போட்டு ஃபெயிலியர் ஆன இடத்துல ஒரே ஸ்கேன் அக்னி மூலையில் பாயிண்ட் அமைஞ்சது. அதில் தான் போர்வெல் ப போட்டு இப்போ சக்ஸஸ் ஆகிருக்கு. இதுதான் அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டு. ரெண்டாவது ஸ்கேனில் அவ்வளோ இப்போ தண்ணீர் இல்லை. மூட நம்பிக்கை தவிர்ப்போம், விஞ்ஞானத்தை நம்புவோம்.